வாடா டீ சாப்பிட்றா.
வாடா
வாடா.
வாடா சொல்றேன், வா
என்னடா?
வா வா.
ஆ,
ம்,
எங்கடா கூட்டிட்டு போற?
ஏன்டா ஏன் அவசரப்படுற?
அவசரப்படலடா, ஒரு டீ கூட குடிக்க விடாம கூட்டு போறியே, அதான் எங்கன்னு தெரிஞ்சுக்கலான்னு கேக்குறேன்.
அப்போ கொஞ்சம் பொறுமையா இரு.
சரி போ. என்னடா திடீர்னு கடை கூட்டு போன, டிவி வாங்கின? என் வீட்டுல டிவி இல்லையா?
அதெல்லாம் இருக்குடா.
இருக்கா? அப்புறம் எதுக்குடா புது டிவி? பழைய டிவி ரிப்பேர் ஆயிடுச்சான்னு?
அப்படிலாம் இல்லடா, அது நல்லாதான் இருக்கு.
அப்புறம் எதுக்குடா புது டிவி வாங்கின? அதுவும் இவ்ளோ காஸ்ட்லியா?
அது வேற ஒண்ணும் இல்லடா, என்னோட மனைவியோட ரிலேஷன் வராங்க. அவங்க கொஞ்சம் வெயிட் பார்ட்டி. அவ தான் சொன்னா வீட்டுக்குள்ள இருக்க பொருளை மாத்துங்கன்னு. எனக்கும் அது சரின்னு தோணுச்சு. அப்பதான் நம்மளை கெத்தா பார்ப்பாங்க.
என்னடா பாக்குற?
ஒன்றும் இல்லை, சும்மா யோசிச்சு பார்த்தேன்.
ம், ரொம்பலாம் யோசிக்காத, வா ஃபர்னிச்சர் கடை வரைக்கும் போலாம்.
ம் சரி.
ஆமா, உன் கார் என்னாச்சு?
கடன் செட்டில் பண்ணல, அதில் கொடுத்துட்டேன்.
அப்ப பைக்கையாவது மாத்தலாம் இல்லடா?
ஆ
ஐடி ஆபீஸ்ல வேலை பாக்குற மாதிரியா இருக்க, சீக்கிரமா மாத்து.
சரி வாடா போவோம்.
சரி வா போவோம்.
ம் இது மாற்றணும் மாற்றணும். ம் ம் மாற்றணும். ம் இதையும் மாற்றணும். ம் டிவி, ஃப்ரிட்ஜு, ம் எல்லாத்தையும் மாற்றணும். ம் இந்த டிவி அப்புறம் ஃப்ரிட்ஜு எல்லாத்தையும் மாற்றணும். ம் ம்
என் மேல உங்களுக்கு ஏதாவது கோபமா சுபி? கோவமா? எனக்கு எதுக்குக்கா? அன்னைக்கு உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் பேசிட்டேன்ல அக்கா. அன்னைக்கு உங்க சூழ்நிலை அப்படி, அத நான் தப்பா எடுத்துக்கல. உண்மைதாம்மா, அன்னைக்கு என் சூழ்நிலை அப்படிதான் இருந்துச்சு. எதுனாலும் வாதாடுறது, சண்டை போடுறதுன்னு. இப்ப அதெல்லாம் இல்ல. நல்ல வேளை இப்ப ஆண்டவர் கண்ணை திறந்துட்டாரு. கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து வெளியில வர ஆரம்பிச்சிட்டேன் சுபி. ரொம்ப நல்லதுக்கா, கேட்கவே எனக்கு சந்தோஷமா இருக்கு.
இப்போ எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கேன்ப்பா. நேத்து கூட சுபி பார்த்து பேசினப்பா.
ம், ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
ம்.
மாலதி, நான் கேள்விப்படுற விஷயம் உண்மையா?
என்ன விஷயம்ப்பா?
மறுபடியும் கடன் வாங்குறதா கேள்விப்பட்டேன்.
இல்லப்பா, இப்பதானே இதுல இருந்து மீண்டு வந்திருக்கோம்.
இல்லம்மா, நான் கேள்விப்பட்டேன் மாப்பிள்ளை மறுபடியும் கடன் வாங்குறாராமே.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமாம்மா, மாப்பிள்ளை ஏதோ தேவையில்லாம பொருளை வாங்குறதா கேள்விப்பட்டேன். நிறைய இஎம்ஐ போடுறதாவும் கேள்விப்பட்டேன்.
ஆமாப்பா, வீட்டுக்கு கூட புதுசா ஏசி வாங்கினாரு. பைக்கு கூட வாங்க போறேன்னு பேசிட்டு இருந்தாரு.
நீ கொஞ்சம் பேசுமா, இப்ப நமக்கு இதெல்லாம் தேவையில்லையே. உங்களுக்கு தேவையானதெல்லாம் ஆண்டவரோட கிருபையால எல்லாமே இருக்கு.
ஏங்க, நீங்க ஏதோ தப்பு பண்ற மாதிரி தோணுது.
தப்பா? நானா? என்ன சொல்ற?
மறுபடியும் நம்ம குடும்பத்தை கடனுக்குள்ள கொண்டு போயிடுவீங்கன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
இப்ப நீ என்ன சொல்ல வர? தெளிவா சொல்லு, எனக்கு ஒண்ணுமே புரியல.
நமக்கு தான் எல்லாம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம வாங்கி போடுறீங்க?
ஓ, அத சொல்ல வரியா? நான் கூட என்ன தப்பு செஞ்சேன்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இதுவும் தப்புதாங்க.
எப்படி தப்பாகும்? இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் நம்ம இப்படியே இருக்கிறது? யாராவது நம்மளை பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க?
ஒன்னும் நினைக்க மாட்டாங்க.
நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வச்சுதான் நம்மளையே தீர்மானிப்பாங்க. அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது?
எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்றது, அடுத்தவங்களுக்காக வாழாதீங்கன்னு.
நீ என்ன சொன்னாலும் அதுதான் உண்மைமா. நம்ம தோற்றமும் பொருளும் ரொம்ப முக்கியம். மத்தவங்க நம்மளை மதிக்கணும்ல.
அதுக்கு நம்ம கடன்காரங்களா மாறக்கூடாதுல்ல.
எல்லாம் எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்.
நடந்த விஷயத்த உங்க அம்மா சொன்னாங்கப்பா. ஆமா, கடன்காரங்க ரொம்ப நெருக்குறாங்களாமே, உண்மையாவா? ஏன் தம்பி திடீர்னு கடன் வந்துச்சு? ரஞ்சித்துக்கு இது தெரியுமா?
இல்லக்கா.
சமீப காலமா நீங்க நிறைய பொருளை வாங்குறீங்களாமே.
கேள்விப்பட்டேன்பா. இங்க பாருங்க, ஒரே ஒரு காரியத்தை மட்டும் உங்களுக்கு நான் சொல்றேன். வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, எதையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாதீங்க அப்படின்னு. அதாவது எந்த காரியத்தை நாம செய்யறதா இருந்தாலும் பெருமைக்காக, அதுவும் வீண் பெருமைக்காக ஒரு நாளும் செய்யக்கூடாதுப்பா. நீங்க இப்ப ஒரு பொருள் வாங்குறீங்க, அது டிவியா இருக்கலாம், இல்ல ஃப்ரிட்ஜா இருக்கலாம், பைக்கா கூட இருக்கலாம், நல்லதுதான். ஆனா நீங்க வாங்குற பொருள் எந்த நோக்கத்துக்காக வாங்குறீங்கன்றது ரொம்ப முக்கியம். ஒருவேளை மத்தவங்க என்ன பார்க்கணும், மத்தவங்க பார்க்கும்போது என்ன அவங்க பெருமையா நினைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட நீங்க வாங்கினா அது தப்புப்பா.
ம்.
உங்க வீட்டு தேவைக்காக நீங்க வாங்கினா அது தப்பில்ல. அதுதான் பைபிள் சொல்லுது, எதையும் வீண் பெருமைக்காக செய்யக்கூடாதுன்னு. இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தானே இருக்காங்க. யாருக்காவது உதவி செய்யறாங்கன்னு வைங்களேன், அத கூட ஒரு வீண் பெருமைக்காக தான் செய்யறாங்க. தான் செய்யற உதவி மத்தவங்களுக்கு தெரியணும், எல்லாரும் என்ன பெருமையா நினைக்கணும், அந்த நினைப்போட தான் அவங்க செய்யறாங்க. இப்ப நீங்களும் அந்த பிரச்சனையில தான் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க உங்க தேவைக்காக வீட்டுக்குள்ள பொருளை வாங்கல, மத்தவங்க உங்களை பெருமையா நினைக்கணும், மத்தவங்க என்ன பார்க்கும்போது நான் அவங்களுக்கு மத்தியில பெரிய ஆளா இருக்கணும் அப்படிங்கறதுக்காகத்தானே பொருளை வாங்கி போட்டீங்க. இது வீண் பெருமை தானே? இதனால யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க? நீங்க தானே பாதிக்கப்பட்டிருக்கீங்க. நீங்க தான் இப்ப கடன் பிரச்சனையில சிக்கி இருக்கீங்க. உங்க திராணிக்கு மேல நீங்க பொருளை வாங்கி போட்டுட்டீங்க. இப்போ இஎம்ஐ கட்ட முடியல, கடன் வாங்கி இருக்கீங்க. கடன் கொடுத்தவங்க இப்ப உங்களை நெருக்குறாங்க. இது எல்லாமே உங்களுக்குள்ள வந்த வீண் பெருமைன்ற எண்ணத்தினால தானே. அதனாலதான் நான் உங்களுக்கு ஆலோசனை சொல்றேன், எதையும் வீண் பெருமைக்காக நீங்க செய்யாதீங்க. செஞ்சா அது உங்க வாழ்க்கைய அழிச்சிடும்.